உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். மாநில தழுவிய ஆற்காடு அரிசி திருவிழா தொண்டை மண்டல இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சேர்ந்து நடத்தும் இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான சூழ்நிலையை புரிந்து கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை கொண்டு வந்து இங்கு விற்பனை செய்து நுகர்வோர்கள், பொதுமக்கள் நுகர்வோர்களாக பொருட்களை வாங்கி நஞ்சில்லாத உணவை தங்கள் இல்லத்தில் குழந்தைகளுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சி பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், பயன்பெற்று செல்லுங்கள். நன்றி.